வணக்கம், நான் உங்கள் சங்கை சிலம்பு. மனிதர்கள் பெரும்பாலும் கற்றவர்கள், கல்லாதவர்கள் எல்லோருமே முதல் பாகத்தில் ஒரு மாதிரியாகவும் இரண்டாம் பாகத்தில் ஒரு மாதிரியாகவும் மாறுவதற்கான காரணங்களை நாம் சில மனிதர்களிடம் ஆய்வு செய்த பொழுது, ஏன் நம்மை நாமே ஆய்வு செய்து கொண்ட பொழுது வந்த தீர்வை தான் இந்த இடத்தில் பதிவு செய்ய விரும்புகிறோம். அது என்னவென்று கேட்டால், படிக்கும் காலங்களில் நமக்கு பெரும்பாலும் உலக அறிவு இருப்பதில்லை. பெரும்பாலும் நிறைய பாடநூல்களை மட்டுமே நாம் படிப்போம். அதுதான் கல்வி, அதுதான் உலகம் என்று இருப்போம். அடுத்து நாம் இருக்கும் சூழல், நம்மை சுற்றி இருக்க மனிதர்கள், இதுதான் உலகம் அப்படி என்று இருப்போம். இது கிட்டத்தட்ட ஒரு 30 வயது வரைக்கும் அப்படி தான் நாம் இருப்போம். பிறகு நாம் கற்ற கல்விக்காக வேலைக்கோ இல்லை தொழிலுக்காகவோ பொருளாதாரத்துக்கு அந்நிய நாட்டுக்கோ இது மாதிரி நம்ம செல்லும்போது உலக அறிவு நமக்கு கிடைக்கிறது. படித்தவர்களாக இருந்தாலும் படிக்காதவர்களாக இருந்தவர்களும். ஸோ அப்படி நாம் போகும்பொழுது தான் உலகம் என்றால் என்ன, அந்த வாழ்க்கையின் இரண்டாவது பாகத்தில் தான் நிறைய புரிதல் கிடைக்கிறது. இது பெரும்பாலும் கல்வி பாடநூலில் கிடைப்பதில்லை. அப்படியே இருந்தால் நாம் அதை சரியாக படிப்பதில்லை. ஸோ அப்படி என்றால் நம்ம சிறு வயதில் ஒரு கொள்கை இருந்திருக்கும். நமக்கு வந்து பொருளாதாரம் இருந்தால் நம்ம இதெல்லாம் செய்ய வேண்டும், இதுதான் பொருளாதாரம், நம்ம இப்படி வாழ வேண்டும் அப்படின்னு இருக்கும். ஆனால் பொருளாதாரம் வந்த பிறகு அது வருது கிட்டத்தட்ட ஒரு 40 வயதுக்கு மேல் தான் கிடைப்பதாக நாம் வைத்துக்கொண்டால் நாம் அதை செய்ய முடிவதில்லை. காரணம், கால பரிமாண வளர்ச்சியில் நாம் சிறு வயதில் எடுத்து வைத்த லட்சியங்கள் கால பரிமாண வளர்ச்சியில் அதை மாறி செய்வதற்கான சூழல் அமைந்து விடுகிறது. அதை அப்படியே செய்ய வேண்டுமென்றால் மனிதர்கள் ஒரே நிலைப்பாட்டில் இருக்க வேண்டும். ஒரே நிலைப்பாடு என்றால் குடும்பம் வந்து இல்லறம் இந்த மாதிரி இல்லாமல் தனி மனிதராகவே வாழ்ந்தால் அதை வேணால் முயற்சி செய்யலாம். சில மனிதர்கள் அதை சாதித்து கூட காட்டியிருக்கிறார்கள். அரசியல் தலைவர்கள் சொல்லலாம், பெரிய அறிஞர்கள் சொல்லலாம், ஒரே நிலைப்பாட்டில் இருப்பார்கள். ஆனால் சமூகத்தில் சக மனிதராக வாழும் பொழுது சிறு வயதில் எடுத்த லட்சியங்கள் எல்லாம் மறுபாதியில் அதை நிறைவு செய்ய முடியாத இடத்தில் தான் நாம் தள்ளப்படுகிறோம். ஸோ அது அந்த இடத்தில் நம்ம பதிவு செய்கிறதுக்கு காரணம் என்ன என்றால், சிறு வயதில் இதுதான் லட்சியம் என்று கற்பிங்கள், தவறு கிடையாது. அதற்காக போராட வேண்டும் என்ற கல்வியை கொடுங்கள். அதை மட்டுமே செய்ய வேண்டும் என்கின்ற கோட்பாடை அவர்கள்தான், குழந்தைகள் தான் முடிவு செய்ய வேண்டும். நாம் சொன்ன வார்த்தைக்காக அவர்கள் நிறைய பாடுபடுவார்கள். காரணம், நாமெல்லாம் தலைமையில் அப்படி தான், நம் தந்தை சொன்னது, முன்னோர்கள் சொன்னது, அதற்காக நிறைய பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு இடத்துக்கு பார்க்கும் பொழுது அது செய்திருக்க வேண்டாமோ என்று தோன்றுகிறது. அதனால் குழந்தைகளுக்கு கல்வியை கொடுங்கள், அவர்களுக்கு புரிதலை கொடுங்கள், லட்சியத்தை சொல்லிக் கொடுங்கள். அது வேண்டுமா வேண்டாமா என்பதை அவர் கையில் ஒப்படைத்து விடுங்கள். அவர்களே முடிவு செய்வார்கள். நன்றி, வணக்கம்.